அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முத்தி மோட்சம் அது ஒன்றே நம்முடைய இலக்காக இருக்கிறது. ஈரேழு பதினான்கு உலகங்கள் இருக்கின்றன. அந்த பதினான்கு உலகங்களிலும் பிறந்திருந்தவர்களும் கூட முத்தி மோட்சத்தை பெற வேண்டும் என்றால் இந்த பூமியிலே வந்து மனிதர்களாக பிறந்தே ஆக வேண்டும் என்பதே சித்தர் பெருமக்களுடைய கூற்றாக இருக்கிறது. நமக்கு அரிதிலும் அரிதாக கிடைத்திருக்கக்கூடிய இந்த மானுட பிறவியை அர்த்தமுள்ள பிறவியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு தவம் செய்ய வேண்டும். இந்துவின் நின்று எழு நாதம் இரவி போல் வந்து பின் நாக்கில் மதித்து எழும் கண்டத்தில் உந்திய சோதி இதயத்து எழும் ஒளி இந்துவின் மேல் உற்ற ஈறு அதுதானே. இந்து சந்திரன், சந்திரகலையை கொண்டு மட்டுமே முத்தி மோட்சத்தை பெற முடியும் என்பதை மீண்டும் இங்கே திருமூலநாயனார் உறுதிபட சொல்லுகிறார். இந்துவின் நின்று எழு நாதம் ரவி போல். இந்து என்பது சந்திரன், சுயமாக அதற்கு பிரகாசம் இல்லை. ரவி என்பது சூரியன், சுய பிரகாசம் கொண்டது. நாதம் என்பது ஓசை, ஒலி. அண்ணாக்கு பாதையிலே வாசிக்காற்றை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய sidhavithya என்பது இந்த நாதத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நாதம் என்பது கிளம்ப கிளம்ப ஓசையோடு கூட ஒளியும், அதாவது பிரகாசமும் அதிகரிக்கிறது. இது எங்கே எப்படி ஏற்படுகிறது? பின் நாக்கில், உண்ணாக்கு என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே இருந்து மதித்து எழும் கண்டத்தில், கண்டம் என்பது தொண்டை பகுதி, தொண்டை பகுதியிலே இருந்து உண்ணாக்கு வழியாக மேல் நோக்கி கிளம்பக்கூடிய வாசியின் காரணமாக ஏற்படக்கூடிய நாதம். இதிலே சந்திரகலை உயர்ந்திருக்கும் போது பிரகாசம் என்பது அதிகரிக்கும். அப்போது ஏற்படக்கூடிய பிரகாசம், அப்போது உருவாகிய அந்த ஜோதி, அது இதயத்து எழும் ஒளி. இதயம் என்பது சுழுமுனை மையம்தான். உடல் முழுவதும் குருதியை அழுத்தி செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உறுப்பு இதயம் அல்ல. சுழுமுனை மையத்திற்குத்தான் இதயம் அல்லது ஹிருதயஸ்தானம் என்று பெயர். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்தில் இதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஹிருதயஸ்தானம் என்பது சுழுமுனையைத்தான் குறிக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். இங்கே திருமூலநாயனார் அந்த கருத்துக்களை அப்படியே சொல்லியிருக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்கள். இதயத்து எழும் ஒளி இந்துவின் மேல் உற்ற ஈறு அதுதான். ஈறு என்பது கடைசியாக சென்று சேரக்கூடிய இடம். எந்த இடத்திலிருந்து? பின்னாக்கில் மதித்து எழும் கண்டத்தில், தொண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய பின்னாக்கு, அதாவது உள்நாக்கிலே இருந்து கிளம்பக்கூடிய இந்து என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையினுடைய அழுத்தமும் மேல் நோக்கி பாயக்கூடிய வீச்சும், அது காரணமாக உருவாகக்கூடிய ஒளியும் ஒளியும் ஓசையும் பிரகாசமும், அது சென்று முடியக்கூடிய இடம் எது? அது சுழுமுனை மையம். இந்த இடம்தான் உங்கள் வாசி பயிற்சிக்கான இடம் என்று தெளிவாக சொல்லுகிறார். வார்த்தைகளால் இங்கே சொல்லப்பட்ட இந்த கருத்துக்களை எவ்வாறு அனுபவப்படுத்துவது என்பதை தெளிவாக வெளிப்படையாக இந்த உலக மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தது நமது ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர் மட்டும்தான். அவருக்கு நம்முடைய வணக்கங்கள். ஞானபிதாவை அன்றி இந்த ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் எவரும் இலர் என்று துணிந்து கூறிவிட முடியும். ஈறு அதுதான் முதல் எண்ணிரண்டு ஆயிரம் மாறுதல் இன்றி மனோவசம் மா எழில் தூறு அது செய்யும் சுகந்த சுழி அது பேறு அது செய்து பிறந்து இருந்தாளே. எண்ணிரண்டு ஆயிரம், பதினாறு ஆயிரம். இந்த வார்த்தை பதினாறு ஆயிரம் என்கிற எதையோ ஒன்றை குறிப்பதற்காக அல்ல. அன்னை பராசக்தி எப்போது உருவாகினாள் என்று எவராலும் அறுதியிட்டு கூற இயலாது. ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த பிரகாசம். அது எப்போதும் இருந்தபடியாகவே இருக்கிறது. மரணம் என்கிற ஒன்று ஏற்படும் போதும் கூட ஜீவசக்தியாகிய வாயு பிரகாசம் தணிந்திருக்கிறதே அல்லாது ஜீவனை பிரிந்திருக்கவில்லை. அது மறுபடியும் அண்டவெளியிலே பறந்து சென்று மறுபடியும் ஆற்றல் பெற்று பிரகாசத்தை பெற்று மற்றும் ஒரு கருவிலே நுழைந்து உடலெடுத்து இந்த உலகிலே வாழக்கூடியதற்கு அச்சாரம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. தூறு அது செய்யும் சுகந்த சுழி. சுகந்தம் என்றால் நறுமணம் என்றாகிறது. சுகந்த மனம் என்று சொல்லுவோம். ஆனந்தம் தரக்கூடிய ஒன்றையும் சுகந்தம் என்று சொல்லுவது வழக்கம். ஆனந்தத்தை தரக்கூடியது சுழுமுனை மாத்திரமே. சுழுமுனையிலே மனத்தை நிறுத்தியவர் மட்டுமே நிலைத்த ஆனந்தத்தை பெற முடியும். காரணம் ஏதென்றால், எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் மனோவசமாக இருக்கக்கூடிய இந்த உலகியல் சார்ந்த புலன்களின் போக்கை தடுத்து நிறுத்தி சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி சுழுமுனை மையத்திலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஞான அனுபவத்தை உணரும்படியாக செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் ஜீவசக்தியாகிய வாயுவின் உண்மையான ஆற்றல் என்ன என்பது நமக்கு புரிய வரும்.
இருந்தனள் ஏந்திழை ஈறு அதிலாக திருந்திய ஆனந்தம் செந்நெறி நன்னி பொருந்து புவனங்கள் போற்றி செய்து ஏத்தி வருந்த இருந்தனள் மங்கை நல்லாளே. அன்னை பராசக்தியை மங்கை நல்லாள் என்றே அனைவரும் சொல்லுகிறார்கள். அவள் மங்கை பெண்தான், இருந்த போதிலும் மிகவும் நல்லவள். ஏன் இப்படி சொல்ல வேண்டும் மங்கையிலே நல்லாள் என்று? அன்னை பராசக்தி சகல உயிர்களையும் ஈன்றெடுத்திருக்கிறாள். இன்னமும் அவள் நித்திய கன்னியாகவே இருக்கிறாள். அது காரணமாகவே அவளை மங்கை நல்லாள் என்று திருமூலர் வர்ணிக்கிறார். என்றென்றும் இளமை மாறாமல் இருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி. அவளுக்கு எப்போதும் இளமை என்பது விட்டு போகாது. நெருப்பு என்பது சிறிதோ பெரிதோ அதன் வெப்பம் என்னவோ ஒரே விதமாகத்தான் இருக்கும். அது குறைவுபட்டு போகாது அல்லவா? இதைத்தான் இங்கே திருமூலர் சொல்லுகிறார். திருந்திய ஆனந்தம் செந்நெறி நன்னி பொருந்து புவனங்கள் போற்றி செய்து ஏத்தி வருந்த இருந்தனள் என்று குறிப்பிடுகிறார். ஆனந்தத்திலே திருந்திய ஆனந்தம். அது என்ன திருந்திய ஆனந்தம், திருந்தாத ஆனந்தம்? புலன்கள் வழியாக நாம் இந்த உலகத்தை அணுகி இருக்கிறோம். கண்களால் ஒரு அழகிய காட்சியை காண்கிறோம். அடடா, என்ன ஆனந்தம் என்று மகிழ்கிறோம். விழிகளால் பார்க்கக்கூடிய காட்சி விந்தையாக ஆனந்தத்தை தருகிறது. இது பொதுவான சாதாரண ஆனந்தம், சிற்றின்பம். காதுகளால் ஒரு இனிமையான இசையை கேட்கிறோம், ஆனந்தம். நாசியால் சுகந்த மணத்தை நுகர்கிறோம், ஆனந்தம். வாயினால் இனிமையான உணவை ருசித்து மகிழ்கிறோம், ஆனந்தம். சரீரத்தால் ஒன்றை தொட்டு உணர்கிறோம், ஆனந்தம். இவையெல்லாம் ஆனந்தங்கள் தான். ஆனால் இவை எல்லாமே குற்றமுள்ள ஆனந்தங்கள், சிற்றின்பங்கள். இவை பேரின்பம் அல்ல. திருந்திய ஆனந்தம் சுழுமுனையால் மட்டும் கிடைக்கும், ஜீவசக்தியாகிய வாயுவால் மட்டும் கிடைக்கும். அது பேரானந்தம். புலன்கள் சார்ந்து நாம் அணுகி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆனந்தம் என்பது சின்னஞ்சிறிய ஆனந்தம். சுழுமுனை மையத்திலே நாம் பெறக்கூடிய அந்த ஆனந்தத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது புலன்வழி பார்க்கக்கூடிய இந்த ஆனந்தம் என்பது ஒன்றுமே இல்லை, மிகவும் சர்வசாதாரணமான ஆனந்தம் என்றே ஆகிறது. பொருந்து புவனங்கள் போற்றி செய்து ஏத்தி, புவனங்கள் இந்த உலகிலே எண்ணற்ற புவனங்கள் இருக்கின்றன. அந்த புவனங்கள் எல்லாம் போற்றி செய்யக்கூடிய அளவிலேதான் ஜீவசக்தியாகிய வாயு இருக்கிறது. மங்கையும் மாறனும் தம்மோடு கூடி நின்று அங்குலி கூடி அகம்புறம் பார்த்தனர். கொங்கை நல்லாளும் குமாரர்கள் ஐவரும் தங்களின் மேவி சடங்கு செய்தாரே.
மாறன் மங்கை. மாறன் என்பது எம்பெருமான் ஈசனை குறிக்கிறது, அதாவது ஜீவனை குறிக்கிறது. மங்கை என்பது ஜீவசக்தியாகிய வாயுவை குறிக்கிறது. இந்த இருவரும் கூடி நின்று அங்குலி கூடி அகம்புறம் பார்த்தனர். இந்த இருவரும் அங்குலம், அங்குலி என்றால் கட்டை விரலை குறிக்கும். ஒரு கட்டை விரல் அளவிலே அவரவருடைய ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கக்கூடிய பாதை இருக்கிறது. இதை ஞானபிதா தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அவரவர் கை கட்டை விரல் உயரம் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நீங்கள் யோக பயிற்சி செய்ய வேண்டிய இடம் இருக்கிறது. நம்முடைய நாசியின் அளவும் நம்முடைய கை கட்டை விரலின் அளவும் ஒரே விதமாக இருக்கும். உள்நாக்கு என்று அழைக்கப்பட்ட உறுப்பு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து உள்பக்கமாக அவரவர் கை கட்டை விரல் உயரத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்குத்தான் சுழுமுனை என்று பெயர். கட்டை விரல் அளவிற்கு இருக்கக்கூடிய உயரத்தில் இருக்கக்கூடிய சுழுமுனை என்கிற ஸ்தானத்திலே ஜீவசக்தியாகிய வாயு என்பது கூடியிருக்கும் போது உள்ளிலும் வெளியிலும் பிரகாசத்தை கொடுத்து கொண்டிருந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றல் பிரகாசம் அதிகரிக்கிறது. கொங்கை நல்லாளும் குமாரர்கள் ஐவரும் தங்களின் மேவி சடங்கு செய்தாரே. குமாரர்கள் ஐவர், ஐந்து புலன்கள், ஐந்து பூதங்கள், எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். புலன்கள் வழியாக வெளியே சென்று நசித்துக் கொண்டிருந்த மனம் என்பது சுழுமுனை மையத்திலே ஒன்றாக சேர்ந்த பிறகு தங்களுக்குள்ளே ஒன்றுக்குள் ஒன்று கலந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் ஒன்றாகி ஏககதியாகி ஜீவசக்தியாகி வாயு என்றாகி சடங்கு செய்கிறது. என்ன சடங்கு? நெருப்பை மூட்டி செய்யக்கூடிய ஹோமம் என்கிற சடங்கை செய்கிறது. நெருப்பு எப்படி மூழ்கிறது? ஒன்றோடு ஒன்று சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டும் உராய்ந்த போது நெருப்பு மூழ்கிறது. இரண்டு ஜோதிகள் ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது நெருப்பு உருவாகிறது. இரண்டு இல்லாமல் ஒன்று எப்போதும் உருவாகாது. நம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய தீப்பெட்டி இருக்கிறது. தீக்குச்சியிலே தலையிலே மருந்து இருக்கிறது. தீப்பெட்டியின் பக்கவாட்டிலே மருந்து இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று உரசும் போது நெருப்பு உருவாகிறது. சிக்கிமுக்கி கற்கள் ஆரம்பத்திலே பயன்படுத்தினார்கள். இந்த கற்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று மோதிய போது நெருப்பு உருவாகியது. எப்படி பார்த்தாலும் நெருப்பு உருவாக வேண்டும் என்றால் அங்கே இரண்டு இருந்தாக வேண்டும். அதுபோல சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று உராயும் போது நெருப்பு என்பது உருவாகிறது, பிரகாசம் என்பது உருவாகிறது.
இதுவரையிலும் ஐந்து புலன்களாக இருந்து இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த புலன்கள் எல்லாம் ஐந்து குமார்களாக நல்ல பிள்ளைகளாக மாறி சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெற்று விடுகிறார்கள். ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி ஜீவசக்தியாகிய வாயுவை கட்டுப்படுத்துவதுதான். ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழகிவிட்டால் புலன்கள் கட்டுப்பட்டு வந்துவிடும். அப்பொழுது மோட்சத்திற்கான முதற் சடங்கு என்பது தொடங்கும். சடங்கு அது செய்து தவம் புரிவார்கள் கடம் தன்னில் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்து எழு சோதி துணை வழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆயிழை பாலே. ஆயிழை அன்னை பராசக்தி ஜீவனோடு கலக்கக்கூடிய காரியம் நடைபெற வேண்டும் என்றால் சடங்கு அல்லது தவம் என்பது நடந்தாக வேண்டும். சந்திரகலை சூரியகலை இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தீ மூட்டி ஹோமத்தீயை உருவாக்க வேண்டும். சுழுமுனை மையத்திலே நெருப்பை மூட்ட வேண்டும். இந்த நெருப்பிற்கு மூலக்கணல், யோகக்கணல், தவக்கணல் என்றெல்லாம் சித்தர்கள் பெயர் கொடுத்திருக்கிறார்கள். வாசி என்கிற காற்றை கொண்டு செய்யக்கூடிய பயிற்சியிலே காற்றின் உரசல் காரணமாக நெருப்பு உருவாகிறது என்றால் காற்று இரண்டு பெரும் கூறுகளாக பிரிந்து ஒன்றோடு ஒன்று மோதி உரசி உராய்வு கொண்டு அங்கே நெருப்பு என்கிற வெப்பம் உருவாகிறது. இது எங்கே நடக்கிறது? உடலுக்குள்ளே. என்சான் உடல் தலை முதல் பாதம் ஈராக அவரவர் கைக்கு எட்டு எட்டு ஜான்கள் இருக்கின்றன. இந்த எட்டு ஜான் கொண்ட இந்த உடலிலே இது எங்கேதான் நடக்கிறது என்றால் கடம் தனில் உள்ளே. கடம் என்பது சிரசு. இந்த சிரசாகிய கடத்தின் உள்ளேதான் இது நடக்கிறது. எங்கே? அண்ணாக்கு பாதை வழியாக உள்நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவரவர் கை கட்டவிரல் உயர மேலே இருக்கக்கூடிய சுழுமுனை என்கிற ஸ்தானத்திலே தான் இது நடைபெறுகிறது. சோதியின் துணை என்பது அப்போது கிடைக்கும். எழு சோதி, எழும்பக்கூடிய ஜோதி, கிளம்பக்கூடிய ஜோதி. பயிற்சியின் போது உள்ளிலே கிளம்பக்கூடிய ஜோதி. எந்த பயிற்சியின் போது? வாசி பயிற்சியின் போது. அந்த கிளம்பக்கூடிய சோதியானது மேலே சென்று சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறும், அடங்கும். அந்த அடக்கத்தின் பேரிலே அன்பு கொண்டவளாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தி நம்மை தழுவிக் கொள்கிறாள், அணைத்துக் கொள்கிறாள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, தவம் எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறாக யோக பயிற்சி செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார். வார்த்தைகளால் சொல்லப்பட்ட இந்த விளக்கத்தை, இந்த பயிற்சியை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் செயல்முறைப்படுத்தி காட்டிக் கொடுத்தார்கள்.
இந்த தத்துவங்கள் முழுமையும் சித்த வித்தையிலே இருக்கின்றன. ஞானவிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்தவித்தை என்கிற வாசிப்பயிற்சி தான் திருமூலரால் இங்கே சொல்லப்பட்ட வாசிப்பயிற்சி. இதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்க முடியாது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.